Last principle number 9, the power of the master mind. ஒரே மாதிரியான குறிக்கோள்களை கொண்ட லைக் மைண்டட் பீப்புள் எல்லாருமே அந்த வெற்றியை நோக்கிய பயணத்துல ஒன்னா சேர்ந்து வேலை செஞ்சாங்க அப்படின்னா அந்த வெற்றியானது சீக்கிரமாவே அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு உதாரணமா ஸ்டீவ் ஜாப்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஸ்டீவ் ஜாப்ஸ் அவருடைய ஃப்ரெண்டான ஸ்டீவ் வாலனியா கூட டீமா ஒர்க் பண்ணி அவங்களோட ஸ்ட்ரென்த்தை பில்ட் பண்ணதாலதான் ஆப்பிள்ன்ற ஒரு பெரிய கம்பெனியை அவங்களால உருவாக்க முடிஞ்சது. சோ நீங்களும் உங்களை மாதிரியே லைக் மைண்டட் கோல்ஸ் உள்ள பீப்புள் கூட கனெக்ட் ஆகி ஒன்னா சேர்ந்து வேலை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்களுடைய இலக்குகளை அடையிறது ரொம்பவே சுலபமா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆத்தர் இந்த புக்கை முடிச்சு வச்சிருக்காரு. சோ இதுதான் திங்க் அண்ட் க்ரோ ரிச் அப்படின்ற புக்ல சொல்லியிருக்க அந்த 9 இம்பார்ட்டன்டான பிரின்சிபல்ஸ். இந்த புக்கை பத்தி இன்னும் டீட்டெயிலா நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த புக்கை வாங்கி வாசிச்சு பாருங்க. அடுத்த வாரம் வேற ஒரு புக் சம்மரியோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் திரு. நன்றி, வணக்கம்.